நல்லா பண்றீங்கடா, ரொம்ப நல்லா பண்றீங்கடா அப்படிங்கிற மாதிரி தான் மக்களை இப்போ வந்து பாத்தீங்கன்னா வீட்டுக்குள்ள கேம் போயிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த வீடியோல என்கிட்ட நேற்று லைவ்லையும் சரி கமெண்ட்லையும் சரி நிறைய பேர் கேட்டிருந்த ஒரு கேள்வி என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, ப்ரோ ராணுக்கு என்னாச்சு ப்ரோ, ராணு என்ன இப்ப எப்படி இருக்காரு ப்ரோ, வீட்டை விட்டு போயிட்டாருன்னு சொல்லிட்டு இருக்காங்களே நிறைய பேர் சொல்றாங்களே, என்னாச்சு ப்ரோ கேட்டிருந்தீங்க. ஸோ ராணுவோட இன்னைக்கான சுச்சுவேஷன் எப்படி இருக்கு, ஸோ இன்னைக்கான கேம் எப்படி போயிட்டு இருக்கு, என்னென்ன மாதிரி விஷயங்கள் நடந்திருக்கு அப்படின்னு தான் நம்ம வந்து பார்க்க போறோம். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட் தெரிஞ்சதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்தீங்க அப்படின்னா எனக்கு ஒரு பெரிய மோட்டிவேட்டா இருக்கும். ஸோ மறக்காம லைக் பண்ணிருக்கீங்க நம்புறேன். முதல்ல வந்து பாத்தீங்கன்னா ராணுவ பத்தி கேட்டவங்களுக்கு பதில் சொல்லிடுவோம். ஸோ ராணுவ எப்படி இருக்காரு, என்ன பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னா, ராணுவுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. ஸோ ராணுவ நார்மல் தான், சரிங்களா? ஸோ அந்த கையில கொஞ்சம் அந்த இது போட்டு விட்டுருக்காங்க. ஸோ மற்றபடி வீட்டை விட்டு வெளியிலனா அனுப்பல. சும்மா அவங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த பிஆர் கும்பல் சேர்ந்து ரூமர்ஸ் வந்து கிளப்பிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். நேற்று நைட்டு வந்து பாத்தீங்கன்னா தீபக் போயிட்டாரு, இந்த டைல்ஸ் இஷ்யூல போலீஸ் கேஸ்ல போயிட்டாருன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பட் அது வந்து உண்மை கிடையாது. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ராணுவ இந்த பிரச்சனை வெளில போயிட்டாரு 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 போயிட்டாருன்னு மக்கள் மனதில் வந்து பாத்தீங்கன்னா போட்டு பதிய வச்சுட்டு இருக்காங்க அப்படிதான். மற்றபடி ராணுவ வெளியில எல்லாம் போல, ராணுவ வீட்டுக்குள்ளதான் இருக்காரு. இப்போ உங்களுக்குள்ள ஒரு கேள்வி வரும், ராணுவ வீட்டுக்குள்ள இருந்தாலும் எந்த கேமுமே விளையாட முடியாது, என்ன யூஸ் ப்ரோ, அதனால அனுப்பிடுவாங்க ப்ரோ அப்படிங்கிற மாதிரி தான். பட் என்னோட பர்ஸ்பெக்டிவ்ல என்ன இருக்கு அப்படின்னா, கண்டிப்பா வீட்டுக்குள்ள இருப்பாரு. ஒரு 2 வாரங்கள் கழிச்சு கூட போலாம், இல்ல அடுத்த வாரம் கூட போற மாதிரி இருக்கலாமே தவிர இந்த வாரம் அனுப்புவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. ஏன் சொல்றேன் அப்படின்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த ஜட்ஜ் ஒரு டாஸ்க் நடக்குதுன்னா அதுக்கு ஜட்ஜா ஒரு ஆளுன்னு பாட்டணும், இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும் இல்லையா? ஸோ இந்த 3 நாள் அவர் ரெஸ்ட் எடுத்து பாரு, கொஞ்சம் அப்சர்வ் பண்ணிக்கிட்டு அடுத்த நாட்கள்ல விளையாட ஆரம்பிக்கலாம். அந்த ஜட்ஜா கூட அவருக்கு ஒரு வாய்ப்பு வந்து கொடுப்பாங்க, இந்த மாதிரி ஜட்ஜா இருங்க, இந்த டாஸ்க்ல ஜட்ஜா இருங்க அப்படிங்கிற யாரோ ஒருத்தர் ஜட்ஜா நிப்பாட்டினா அதுக்கு ராணுவ நிப்பாட்டினாலும் வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஸோ அதன் அடிப்படையில ராணுவ வந்து பாத்தீங்கன்னா வீட்டுக்குள்ளதான் இருக்காரு, வெளில போகல இன்னும், சரிங்களா? வெளியே போக மாட்டாரு. போனா நமக்கு அப்டேட் வரும், நான் கண்டிப்பா உங்களுக்கு வந்து அப்டேட் பண்றேன். ஸோ அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா இந்த டீம் இப்ப ராணுவால விளையாட முடியாது, இவங்க டீம்னு ஒண்ணு இருந்துச்சுல, அதுல மஞ்சரி என்ன பண்றாங்க, 2 பேர் தானே டீமு, இப்போ மஞ்சரி என்ன பண்றாங்கிற ஒரு கேள்வி வந்து உங்களுக்குள்ள இருக்கும். ஸோ அந்த அப்டேட் தான் சொல்றேன். இப்போ அந்த ரெண்டு ரெண்டு பேர் இருந்த கேங்க வெளில போய் ஒருத்தர் வெளில போயிட்டார் இல்லையா? ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா ராணுவ, மஞ்சரி, முத்து இவங்க 3 பேரும் ஒரு பிராண்ட், அதாவது ஒரு பிராண்ட் மாதிரி கிரியேட் ஆகி ஒரு 3 பேர் வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து கேங்கா ஒரு குரூப்பா வந்து இங்க நின்றுருக்காங்க ஒரு டீமா. அதான் 5 டீம் இருந்ததுல ஒரு ஆள் வெளில போயிட்டாரு, அதனால 4 டீமா இருக்கு. 4 3 12, 12 பேரும் 3 3 பேரா பிரிஞ்சிருக்காங்க. இதுல மஞ்சரி அந்த டீம்ல இருந்து முத்துக்குமரன் டீம்ல வந்து ஜாயிண்ட் ஆகி விளையாடுறாங்க. சோ நாளைக்கு கண்டிப்பா ஃபயரா இருக்கும். எல்லா டீம்லயுமே 3 3 பேர் இருக்காங்க அப்படிங்கிறதான். சோ இது வந்து தெரிஞ்சிருச்சு. இப்ப நானும் இல்ல, இவங்க யார் யார் விளையாடுறாங்க அப்படிங்கிறது. சோ நான் முதல்ல ஒரு விஷயம் சொன்னேன்னா நல்லா பண்றீங்கடா அப்படின்னு சொல்லி, அது எதுக்கு அப்படின்னா இந்த ஜெஃப்ரி பாயில காப்பாத்துறதுக்கு இவங்க பயங்கரமா பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். சோ இந்த வாரமும் இன்னைக்கான டாஸ்க்லயே வந்து பாத்தீங்கன்னா ஜெஃப்ரி தான் வந்து பாத்தீங்கன்னா லீடிங்ல இருக்கான். சோ இவங்க எல்லாரும் என்ன பண்றாங்கன்னா ஜெஃப்ரிக்கு சப்போர்ட் பண்ணி பொம்மை டாஸ்க்ல நடந்த மாதிரி நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் தூக்கி கொடுத்த மாதிரி போன வாரம் வந்து பண்ண மாதிரி வந்து பாத்தீங்கன்னா போன வாரம் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுத்தாங்களா, அதே மாதிரி இந்த வாரமும் கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு பிளானிங் போட்டுட்டு இருக்காங்க.
என்னங்கிறது எனக்கு வந்து தெரியல. ஸோ இது ரொம்ப கேவலமான ஒரு கேமா இருக்கு. இவங்க வந்து ஜெஃப்ரியை காப்பாத்துறதுக்கு எவ்வளவு கேவலமா விளையாட முடியுமோ அவ்வளவு கேவலமா பார்சியாலிட்டி பார்த்து ஒரு கேம் விளையாண்டுட்டு இருக்காங்க. இப்படி நீங்க பண்றதுக்கு நான் திருப்பியும் சொல்றேன், மொத்தமா எல்லாரும் சேர்ந்து ஜெஃப்ரி கையில கப்பை தூக்கி கொடுத்துட்டு போயிருக்கேன் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஸோ இதையும் இந்த வாரம் அது மாதிரி பண்ண வாங்கலான்னு எனக்கு தெரியல. பட் இந்த கேம் போற போக பார்த்தா அப்படிதான் இருக்கு. எல்லாரும் சேர்ந்து ஜெஃப்ரி சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ இதை பத்தின உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல போட்டுருங்க. எனக்கு கேட்டா ரொம்ப கேவலமா இருக்கு மக்களே, ரொம்ப கேவலமா இருக்கு. வார வாரம் ப்ரீ பாஸ் அது இதுன்னு வாங்கி கொடுத்துட்டு இந்த வாரமும் அதே பிளானிங்ல கொண்டு போறாங்களோங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஸோ இந்த விஷயத்தை பத்தின உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல போட்டு விடுங்க. ஸோ இந்த முத்துக்குமரன், தீபக், மஞ்சரி இவங்க 3 பேர் சேரக்கூடாதுன்னு தான் எல்லாருமே தடுத்தாங்க. இப்போ இந்த 3 பேர் ஒன்னா ஒரு டீம்ல வந்துட்டாங்க. ஸோ இப்போ இந்த டீம் கேம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல போட்டு விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்றேன். Thanks for வாட்சிங். பை.